உங்க என் மகன் கண்ணபிரான் பேர் இருக்கலாம். மாரசாமி மகனுக்கு கண்ணன்னு பேர் கூட.
தமிழ் திரை ரசிகர்களை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம மாரி செல்வராஜோட இயக்கத்தில் இளம் கதாநாயகன் துருவ் விக்ரமோட நடிப்பில் வெளிவர போகிற பைசன் காளமாடன் அப்படிங்கிற அந்த படத்தோட வரவேற்க ஆவலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த படம் வந்து தென் தமிழகத்தில் அதிகமாக வந்து மக்கள் இளைஞர்கள் விரும்புகிற ஒரு விளையாட்டு அப்படின்னா கபடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதை மையப்படுத்தி அர்ஜுனா விருது வாங்கிய மணத்தி கணேசன் அவர்களோட வாழ்க்கை வரலாறை மையப்படுத்தி, வாழ்வியலை மையப்படுத்தி எடுக்கப்படுற ஒரு கதையாக அதை இருக்கும் அப்படின்னு நம்ம அதோட அப்டேட்ஸை பற்றிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதனால் அந்த படத்து மீதான ஆர்வம், அது போக வந்து மாரி செல்வராஜ் அவரோட இயக்கம், மேக்கிங் திறமைகள் இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ அதனால் அந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அவரோட படங்களை விரும்புகிறவங்களுக்கு அது இருக்கும். அதனால வந்து அவரோட ரசிகர்களுக்கு, துருவ் விக்ரமோட ரசிகர்களுக்கு இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய விருந்தாக இருக்கும். ஸோ அதோட படப்பிடிப்பு நிறைவடைந்திருக்கு. ஸோ அதை வந்து அந்த படக்குழுவினர் வந்து கேக் வெட்டி கொண்டாடி இருக்காங்க. அது வரும் கோடையில் வந்து ரிலீஸ் ஆக போகிறதாகவும் சொல்லப்படுது. அதை வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடி இருக்காங்க. அந்த படத்தோட படப்பிடிப்பு நிறைவடைந்ததையும் படக்குழு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதோட வந்து இந்த படம் வெளியாகும் அப்படிங்கிற தகவல் வந்து ரசிகர்களுக்கு வந்து ரொம்பவும் மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். குறிப்பாக வந்து கபடியை நேசிக்கிறவங்களுக்கு, கபடியை வந்து கபடி வீரர்களுக்கு, ஏன்னா வந்து தென் தமிழகம் மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதுமே வந்து கபடியை வந்து ரொம்ப நேசிக்கிற இளைஞர்கள் இருக்காங்க. ஏன்னா கபடி வீர விளையாட்டு, அது எல்லாருனாலையும் விளையாட முடியாது. அதற்கு நிறைய பயிற்சிகள் தேவை. சோம்பேறித்தனமான நிறைய விளையாட்டு இருக்குது. நம்ம கிரிக்கெட்லாம் சொல்லுவோம், அதுக்கெல்லாம் நிறைய ப்ரமோஷன் இருக்குது. அதை பற்றியான நிறையா நிறையா படங்கள் வந்திருக்கு. அந்த மாதிரியான விளையாட்டை பற்றி நிறைய பேசுகிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஆனால் கபடி நம்ம கிராமத்து இளைஞர்கள் அதுதான் அவங்களுக்கு உயிர் மூச்சாக நினச்சி எத்தனையோ கிராமத்து இளைஞர்கள் கபடியை உயிர் மூச்சாக நினச்சி விளையாடுவாங்க. ஸோ அந்த விளையாட்டை பற்றி நிறைய படங்கள் வரணும் அப்படிங்கிறத நம்மளை மாதிரி ஆளுங்களோட ஆசை. ஸோ அந்த மாதிரியான ஒரு படமாக பைசன் இருக்கும், காளமாடன் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக நம்பலாம். ஏன்னா மாரி செல்வராஜோட படம் இது. ஏன்னா கிராமத்து மக்களோட வாழ்வியலை அழகாக காமிக்கிறதுல அவரோட சிறந்த இயக்குனர் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இருக்காங்க, நிறையா இருக்காங்க. வெற்றிமாறன் சார் இருக்காரு, நிறைய. இப்போ கூட லப்பர் பந்து அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, அதுவும் செமையாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இயக்குநர்கள் நிறைய இருக்காங்க. ஸோ அது மாதிரி மாரி செல்வராஜும் தன்னோட பெஸ்ட்டை காமிப்பார் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ அதனால கபடியை பற்றி ஒரு படம் வருது அப்படிங்கிறதுனால இந்த எக்ஸைட்மெண்ட் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதனால இந்த படத்தை நம்ம எல்லாரும் கொண்டாடுவோம். வாழை படத்தில் அதோட மேக்கிங் சீன்லாம் நம்ம பார்த்து கண்ணீர் வந்துற அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அது மாதிரி அந்த படத்துக்கே அப்படி இருந்துச்சுன்னா இந்த கபடி அப்படின்னு, கபடினாவே நம்ம உயிரை கொடுத்து விளையாடுற விளையாட்டு. ஸோ இதோட மேக்கிங்லாம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி பார்த்தாலே பயமாக இருக்குது. ஸோ எப்போ ரிலீஸ் ஆகும், எப்போ பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமாகவே இருக்குது.
கோடைனாவே கொடை விழாவுக்கு பேர் போனது. ஸோ இந்த கோடையில் ரிலீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கோடை கொடை விழாவாக மாறப்போகுது பைசனால. ஏன்னா அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும், பாடல் வரும், அதுக்கப்புறம் ட்ரெய்லர் வரும். ஸோ அதனால் மாரி செல்வராஜ் அவர்களோட படத்தில் இடம்பெற பாடல்களே வந்து வித்தியாசமாக இருக்கும். அதனால் கொடை விழா பாடல்கள் மாதிரியே இருக்கும். அதனால் அது கோடையில் ஒரு கொடை விழா தான் பைசன் காளமாடல் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் இது பைசன் கபடி ஆட்டம் ஒரு கொடை விழாவாக தான் இருக்கும். கோடையில் ஒரு கொடை விழா அப்படின்னு சொல்லலாம். ஓகே, நன்றி, வணக்கம் நண்பர்களே. படம் வந்ததுக்கப்புறம் அப்டேட்ஸ் கிடச்சுன்னா நம்ம சேனலில் அதை பற்றியும் நம்ம தொடர்ந்து போடுவோம். ஏன்னா நம்ம மாரி செல்வராஜோட தீவிர.